தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம வந்துங்க ஒரு ரெண்டு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட் தோட்ட நிலங்க. தோட்ட நிலம் பார்க்க வந்திருக்கிறோம். ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது அடி வருங்க. கட் ரோடு ஒரு இரநூத்தம்பது அடி வரும். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம், பவானியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. காட்டினுடைய அகலம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி ரோடு பேஸு. நீளம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறுலேருந்து எட்நூறு அடி வரும். அந்தளவுக்கு வந்து ஒரு செவ்வக டைப்பில் இந்த காடு அமைஞ்சிருக்குது. இந்த காட்டில் வந்து குபேர மூலையும் அக்னி மூலையும் ரோடு பேஸில் வந்துடுதுங்க. அதாவது காடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. இப்போ இந்த கல் தெரியுதுங்களா, இதெல்லாம் வந்து கரார் பண்ணி பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்க. இப்போ இந்த கல்லிலிருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துங்க அப்படியே நம்மளுக்கு நேராக தான் வரும். இதில் வந்து வரப்பு எதுவும் இல்லை, அதாவது பொலி எதுவும் இல்லை. அங்கே ஒரு வேப்பஞ்செடி தெரியுதுங்களா, இந்த தென்னை மரத்துக்கு கிழக்கு திசையில் ஒரு வேப்ப மரம் தெரியுது. அந்த வேப்ப மரத்து வரைக்கும் வந்து ஒரே நேராக வந்துடுது. அதிலிருந்து இன்னும் அந்த பக்கம் கூட காடு இருக்குது. நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா காட்டுறேன். இப்போ வந்து நம்ம குபேர மூலை பார்த்து இதுதான் இந்த பூமிக்கு உண்டான குபேர மூலைங்க. குபேர மூலை நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது வந்து அக்னி மூலை பார்க்குறோம். அக்னி மூலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் போலிக்கு வந்து கல்லுக்கட்டு செவுரு மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி போட்டுக்கிறாங்க, செவுரு கட்டிக்கிறாங்க. ஒரு இரநூத்தி ஐம்பது அடிக்கு குறையெல்லாம் வருங்க ரோ ரோடு பேஸு. இதுக்கு தண்ணி சோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் அண்டும் இருக்குது. அது கூட்டாக தான் அமைஞ்சிருக்குது. நான் வேணால் தனியாக போர் போட்டுக்கலாம், சர்வீஸ் வாங்கிக்கலாம். ஏரியா வந்து தண்ணி ஏரியாங்க. பக்கத்தில் எல்பிபி இல்லை இல்லை ஏதோ வாய்க்கால் தண்ணி போகுது, மேட்டூர் வாய்க்கால் தண்ணின்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு வாய்க்கால், மொத்தம் வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய ஏரியா. ஆனால் இந்த காட்டுக்கு வாய்க்கால் தண்ணி பாயாது, இது வாய்க்காலுக்கு மேலே இருக்குது, அதனால் இதுக்கு பாயாது. ஆனால் தண்ணி ஏரியாங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸில் வந்து அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. இதிலிருந்து வந்து நம்மளுக்கு ஒரே நேர் தான். பாருங்கள், இந்த செவுரு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே நேர் தெரியுது. அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போகுது. உங்களுக்கு வந்து அந்த பக்கம் போய் வாய் மூலையும் ஜல மூலையும் காட்டுறேன். காடு வந்து இப்படி தான் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. காடு வந்து விவசாயம் நல்லா விவசாயம் பண்ணாமல் தான் விட்டுட்டாங்களே தவிர அருமையான செம்மண் உங்களுக்கே தெரியுது. காடு நல்லா தங்கங்க. அதனால் காட்டில் எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல ஒரு தோட்டம் பண்ணலாம். இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு கூட்டு கிணறும் கூட்டு சர்வீஸும் இருக்குது. தண்ணி கிணறுல பத்தாத தண்ணி கிணத்தையும் காட்டுறவங்களுக்கு. மற்றபடிக்கு வந்து விவசாயம் பண்ணாமல் போட்டுக்கிறாங்க வெறுங்காடாக.
நல்ல ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான நிலங்க. சைட்டு போடுறதுக்கும் ஆகும். பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் தேக்கு, அந்த பக்கம் வந்து மாட்டு தீவனம், வா மக்காச்சோளம், வாழை. இந்த காட்டை தவிர மீதி எல்லாமே தோட்டங்க. இது இவ்வளோ நாளாக வந்து ஏதோ ஒரு பைசூல் ஆகாமல் இருந்திருக்குது. இப்போ பைசூலுக்கு வந்துருச்சு. காட்டில் தென்னை மரமெல்லாம் எதுவும் இல்லை. எருக்கலாஞ்செடி தான் முளைச்சிருக்குது. எருக்கலாஞ்செடி வேணால் பிடிங்கிக்கலாம், வேண்டான்னா நல்லா பிடுங்கி விட்டு அஞ்சு கலப்பி விட்டு உழ போட்டு விட்டு நல்லா சிறப்பான வெள்ளாமை பண்ணுறதுக்கான உண்டான மண். காடு வந்து லைட்டாக, பெருசாக இல்லை, லைட்டாக மேசரிவில் அமைஞ்சிருக்குது. அதை நம்ம நிறைவிக்கலாம். இருக்கிறத அப்படியே மட்டம் பண்ணிக்கலாம், ஒரே தட்டை மட்டம் பண்ணிக்கலாம். நீங்கள் சைட்டு போடுறதுனாலும் போடலாம், விவசாய நலமாகவும் பண்ணலாம். இந்த மாதிரி தான் அந்த காடு நல்ல முறையாக அமைஞ்சிருக்குது. ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான் இருந்தாலும் பவானிக்கு இதுக்கும் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் தான். இந்த காட்டிலேருந்து மேற்கு திசையிலெல்லாம் பார்த்திங்கன்னா கரும்பு, அந்த பக்கம் மஞ்சள் எல்லாமே போட்டுக்கிறாங்க. அங்கே உங்களுக்கு ரோட்டிலேருந்து இந்த வேப்ப மரத்தை காட்டணுங்களா, அந்த வேப்ப மரம் தான் இதுங்க. அப்படியே இதிலிருந்து ஒரே நேர் தான். வேப்ப மரத்து நேருக்கே நிற்கிறேன். இதிலிருந்து பார்த்திங்கன்னா அது ஒரே நேர். இந்த கரும்பு காடு தெரியுதுங்களா, கரும்பு காடு ஒரு பக்கம், மக்காச்சோளம் ஒரு பக்கம். அது வரைக்குங்க அப்படியே ஒரு செவ்வாய் டைப்பில் ஒரு ஏழ்நூறு எட்நூறு அடி நீளத்தில் இரநூத்தம்பது அடி அகலத்தில் ஜம்முன்னு இருக்குதுங்க காடு. தண்ணி பாருங்க, அங்கேருந்து பாருங்க, ஒரு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, பயங்கரமாக அடிக்குதுங்க. காட்டில் எப்படி போட்டுக்கிறாங்க பாருங்க தண்ணி. ஆமாம்மா, பயங்கரமாக பண்ணுறாங்க நம்ம விவசாயிகள்லாம். ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுறாங்க. இதுதாங்க நம்மளுக்கு வந்து வாயுமூலை பகுதி. இதுவும் நல்லா இருக்குது. பக்கத்துலேயே அட்ஜாயிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த காடுக்கு சேர்ந்த மாதிரி நல்லா கரும்பு, மக்காச்சோளம். அதாவது வந்துங்க இதுதான் வாயு மூளைங்க. என்னென்னா வாயு மூளை வந்து கொஞ்சம் குறுகலாக வருதுங்க. பார்த்திங்கன்னாங்க கொஞ்சம் கிராஸாக வருது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாயு மூளை தான். இதிலிருந்து வந்து நமக்கு தார் ரோடு அங்கேருந்து பார்த்தா தெரியாதெல்லாம் செடி மறைச்சிருச்சு. இப்போ இதிலிருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஜலமூலைக்கு ஒரே நேர் தான். இதெல்லாம் வந்து பக்கத்து காடுங்க. பக்கத்து காட்டில் தண்ணி பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. ஒரு மஞ்சள் அந்த பக்கம் மஞ்சள் காடு, இந்த பக்கம் மக்காச்சோளம், எல்லாமே தண்ணி ஏரியாங்க. தண்ணிக்கு எந்த குறைபாடும் இல்லை. கிணத்துலேயும் தண்ணி ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு கிணத்தை காட்டுறேன். இப்போ ஜலமூலை பார்த்துடலாம்.
இதுதாங்க நம்மளுக்கு வந்து ஜலமூலை பகுதி. இது நம்மளுக்கு ஜலமூலை ஜலமூலை நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த கல்லுக்கட்டு செவுரு அங்கே அக்னி மூலையிலேருந்து ஒரே நேர் காட்டணும்ல, அது ஒரே நேர். இதிலிருந்து வாயு மூலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நேர். என்னென்னா வாயு மூலை வந்து அங்கேருந்து வர வர கொஞ்சம் குறுகலாக வந்து அங்கே ஒரு ரோடு பேஸ் இரநூத்தம்பது அடி சொன்னாங்களா, இங்கே வந்து ஒரு இரநூறு அடி வருங்க. ஒரு ஐம்பது அடி குறையுதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி வந்து வாயு மூலை பகுதியில் மட்டும் கொஞ்சம் வந்து கிராஸ் வருது, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடிக்கு சிறப்பாக இருக்குது காடு. இப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், தேக்கு தோப்பு, இது தேக்கு தோப்பு, அப்புறம் அதுக்கு அந்த பக்கம் வாழைத்தோப்பு. இப்போ பாருங்கள், அவர் ஒரு ரவுண்டு தொட்டி வச்சு போர் ஓட்டி தண்ணி பண்ணிக்கிறாரு. இது வந்து பக்கத்து காடுங்க. உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு மட்டும் காட்டுறேன். தண்ணி எந்தளவுக்கு மண் பாருங்க, மண் இது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே கருங்குங்குமம் மாட்டம் இருக்குது. மாரியாத்தாளுக்கு வைக்கிறாங்கல்ல குங்குமம், அந்த மாதிரி இருக்குது. மீனாட்சி குங்குமம் மாதிரி இருக்குதுங்க. பாருங்க தண்ணி பாருங்க. இது பக்கத்து காடு. நாம் பார்க்க வந்த காட்டிலேருந்து உயரமாக இருக்குது இந்த காடு. பாருங்க தண்ணி. இந்த ஏரியாலாம் வந்து மிக அருமையான ஒரு தண்ணி வளம் உள்ள ஏரியாங்க. அதனால் வந்து தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா ஒரு விவசாய நிலத்துக்கு தண்ணி தான் முக்கியம். தேக்கு மரம் கொண்டு இப்படி லைன் லைனாக. இது பக்கத்து காடுங்க. இதெல்லாம் உதாரணத்துக்கு காட்டுறது. மண்ணும் தண்ணியும் உங்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் பக்கத்து காட்டுக்குள்ளே போனேன். நாம் பார்க்க வந்த காடு, பார்த்துட்டு இருக்கிற காடு இந்த காடு தான். இதில் வந்து கிணறும் உங்களுக்கு கிணத்தை மட்டும் காட்டுறேன் பாருங்க. மண் அருமையான மண்ணுங்க. மண்ணுக்கோசரமே காடு வாங்கலாம். இதுதாங்க கிணத்து மேடு. கிணத்து மேடு சர்வீஸு, சர்வீஸ் பாயிண்ட்டு எல்லாம் வந்து உபயோகப்படுத்துறதில்ல. அதான் காட்டையே பார்த்தீங்கல்ல, அதனால் உபயோகப்படுத்துறதில்ல. கிணறு பாருங்க, தண்ணி பாருங்க, மேலேயே கிடக்குது பாருங்க. பூமி மட்டத்துக்கே இருக்குதுங்க தண்ணி. கிணறு வந்து இந்த ஏரியாலாம் வந்து தண்ணியே குறையாதுங்க. இது சரியான இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு இரநூறு அடிக்கு அந்த பக்கம் வந்து அந்த வாய்க்காலுங்க, வாய்க்கால் தண்ணி பாயக்கூடிய ஏரியா, மேட்டூர் வாய்க்கால் தண்ணிங்க. இப்போ தான் நம்ம கூட்டாளி சொன்னார் மேட்டூர் வாய்க்கால் தண்ணின்னு. எனக்கு கூட எந்த வாய்க்காலுன்னு தெரியல. பார்த்திங்கன்னா தண்ணிக்கு எந்த பஞ்சமுமே இல்லைங்க. அதனால் சிறப்பான ஒரு இந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னாங்க, நான் பார்க்க வந்த காட்டில் இல்லைங்க, பக்கத்து காட்டில் இருக்குது. அந்த பங்கில் இல்லை, வேறு பங்கு பக்கத்து பங்கில் இருக்குது. கூட்டில் வந்து கிணறு வந்து சரி கூட்டுங்க. சரியாக அவங்களுக்கு நாலு நாளைக்குன்னா நம்மளுக்கு நாலு நாளைக்கு அந்த மாதிரி சரி கூட்டுங்க. இந்த க நம்ம காட்டிலிருந்து, அதாவது நான் பார்க்க வந்த காட்டிலிருந்து இந்த கிணத்துக்கு வர்றதுக்கு தனியாக வந்து தடப்பாத்தியம் இருக்குது. அதுவும் பிரச்சனை இல்லை. போர்த்தடம் போட்டுருக்குறாங்க, அதுவும் பிரச்சனை இல்லை.
இந்த காட்டினோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஒன்றேகால் கோடி ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதிலிருந்து நெகோசியபிள் தாங்க, குறைச்சி பேசுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா இந்த ஏரியானுடைய மார்க்கெட் நிலவரம் அப்படி. பவானிக்கு வந்து இங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். அதனால் வந்து ரேட் கொஞ்சம் கடுசாக தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவிலலாம் வந்து காடு காய்க்கிறது பெரிய விஷயங்க. ஒரு நல்ல ஒரு காடு ஒன்று தோட்ட நிலம் வந்திருக்குது. இது நல்லா சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த நிலம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் சம்மந்தமாக உங்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நிலம் சம்மந்தமாக நீங்கள் எந்த நேரம் வேணாலும் எனக்கு ஃபோன் பண்ணலாம். நான் எப்போ வேணாலும் நீங்கள் உங்களை அழைப்புக்காக காத்துட்ருக்கிறேன். இந்த நிலம் வந்து ஒரு அருமையான நிலங்க, விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நிலமெல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிது. நல்ல செம்மண் பூமிங்க. அதனால் வந்து யோசிக்காமல் இந்த வீடியோ வந்தோடனே எனக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.